ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மகாலட்சுமி என்பவள் வந்து ஒரே இடத்துல வந்து நிலையாக நிலைத்து தங்குவதில்லை. ஒரு நாள் நம்மளுடைய வீட்டில் இருக்க மகாலட்சுமி அடுத்த நாளே இன்னொருவர் வீட்டிற்கு வந்து செல்லவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி அந்த மகாலட்சுமி பட்டவங்க வந்து அனுதினமும் வந்து ஒவ்வொரு வீட்டிற்கும் வலம் வரக்கூடியவள். இப்படி வலம் வரும்போது தினமும் எங்களுடைய வீட்டிற்கு வந்து ஒரு முறை வருகை தந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது என்று வேண்டிக் கொள்வதுதான் நம்மளுடைய வழக்கம். இன்று நம்மளுடைய கையில இருந்து செல்வம் பணம் நாளைக்கு மீண்டும் நம் கைக்கு வந்து திரும்பணும். இதுதான் வந்து மகாலட்சுமி வழிபாட்டில் மறைந்திருக்கும் சூட்சமம். அந்த வகையில் அனுதினம் நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமி வருகை பெற வேண்டும். ஏனென்றால் நாளை கார்த்திகை மாதத்துல முதல் வெள்ளிக்கிழமை நம்மளுடைய வீட்டு நிலை வாசல் படியில பார்த்தீங்கன்னா இந்த குறியீட்டை நீங்கள் வரைய வேண்டும். எப்படி வரைய வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எப்படி வரைய வேண்டும், வீட்டில் மகாலட்சுமி பூஜையை நாம் எப்படி எளிமையாக செய்வது அப்படின்றத நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாளை தினம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த குறியீட்டை வந்து உங்கள் நிலைவாசல் படியில் வந்து நீங்கள் வரைந்திருக்கணும். அதற்கு முன்பாக நிலைவாசலில் வந்து கோலம் போட்டு நிலைவாசல் படிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்கரித்து வந்து அழகாக வந்து வைத்து விடுங்கள். பார்த்ததுமே உங்கள் நிலைவாசல் படி வந்து மகாலட்சுமி அம்சம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். குளித்து முடித்துட்டு சுத்தமான பிறகு வந்து ஒரு சின்ன கிண்ணத்துல வந்து வாசனை நிறைந்த குங்குமம் போட்டு பன்னீர் ஊற்றி கலந்து கொள்ளுங்கள். ஓரளவு வந்து திக்காக இருக்கலாம், பரவாயில்லை. இந்த குங்குமத்தை வந்து தொட்டு நிலைவாசல்ல வந்து கதவுல வந்து ஸ்வதிக் சின்னத்தை வந்து நீங்கள் வரையுங்கள். ஸ்வதிக் சின்னம் நம்மளுடைய எல்லாருக்குமே அறிந்தது தான். நம்மளுடைய மகாலட்சுமியை வந்து மனதார நினைத்து ஸ்வதிக் சின்னத்தை வந்து நிலைவாசல் கதவுல வந்து வரைந்துட்டு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில வந்து விளக்கேற்றி விட்டு கார்த்திகை மாதத்துல வந்து நீங்க நிலைவாசல்ல வந்து விளக்கு ஏற்றுபவர்களாக இருந்தீங்கன்னு சொன்னா நிலைவாசல்ல படியிலையும் வந்து நீங்கள் விளக்கேற்றி வைத்திருங்கள். பிறகு வந்து பூஜை அறையில வந்து இந்த விளக்கு ஏற்றி மகாலட்சுமிக்கு இரண்டு டைமண்ட் கற்கண்டுகள் நீங்கள் வைத்து பூஜையை வந்து எளிமையாக வந்து நிறைவு செய்யுங்கள். அதாவது அடுத்தது மாலை ஆறு மணிக்கு மகாலட்சுமிக்கு உங்கள் கையால் வந்து வெள்ளை நிற பிரசாதம் செய்து மகாலட்சுமிக்கு வந்து பூஜை செய்யுங்கள். அல்லது வந்து பால் பாயாசம் செய்து வைப்பதும் சிறப்பு. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிந்த நெய்வேத்தியம், இனிப்பு நெய்வேத்தியம் எது என்றாலும் நீங்கள் செய்து வைக்கலாம். மகாலட்சுமி வந்து வீட்டில் இருக்கும் விளக்கில் வந்து நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேற்றி மகாலட்சுமிக்கு வந்து அஷ்டோத்திரம் மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி பூஜை வந்து நீங்கள் செய்யலாம். மந்திரம் படிக்க தெரியாது என்பவர்கள் வந்து ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி என்ற அந்த மந்திரத்தை வந்து சொல்லி மகாலட்சுமி மந்திரத்தை வந்து ஒலிக்க விட்டு மணக்க மணக்க வந்து சாம்பிராணி தூபம் வந்து நீங்கள் போட்டு தீப தூப ஆராதனைகள் காண்பித்து வந்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்து வைத்த இந்த பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடலாம். இல்லாதவர்கள் வந்து ஒருவருக்கேனும் வந்து நீங்கள் செய்த இந்த இனிப்பு பிரசாதத்தை வந்து நீங்கள் தானமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
நாளைய தினம் மேல் சொன்ன முறையில் வந்து நீங்கள் எவர் வீட்டில் வந்து இந்த மாதிரி மகாலட்சுமி வழிபாடை வந்து செய்கிறீங்களோ அவர்களுடைய வீட்டில் மகாலட்சுமியின் வருகை வந்து தடைப்படாமல் இருக்கும் என்பதுதான் நம்பிக்கை. நாளைய தினம் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக இந்த வழிபாட்டை நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அடுத்த வரக்கூடிய அடுத்த வெள்ளிக்கிழமையில் வந்து இதே வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம், தவறில்லை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த வழிபாட்டை வந்து செய்து பலன் பெறுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.